எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூச நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய அவர் வாழ்க்கையில் என்னென்னலாம் அவங்களுக்கு நடக்கும், அவர்கள் எப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு ப பதிவாக நம்ம பார்க்க போறோம். புனர்பூச நட்சத்திரம், இதன் அதிபதியாக வரக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் அடக்கம், நான்காம் பாதம் மட்டும் கடகராசியில் அடக்கம். அதனால இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே மிதுன ராசிக்காரர்களாகவும் இருப்பாங்க, கடகராசிக்காரர்களும் இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதையா வரக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிதி. அவர்கள் வந்து தேவர்களுடைய தாயார் அதிதி. அவர்கள் தான் இந்த நட்சத்திரத்தின் அதிபதியாக அதி தேவதையா வரக்கூடியவர். அதே மாதிரி இந்த நட்சத்திரம் வந்து ஒரு தேவகணம் கொண்ட நட்சத்திரம், தேவர்களுடைய குண அம்ச குண அம்சங்களை பொருந்த நட்சத்திரமாக இந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர் அவர்கள் அந்த நட்சத்திரத்துல தோன்றியவர். இந்த நட்சத்திரம் வந்து ஒரு குளம் போன்ற அமைப்பு கொண்ட நட்சத்திரமா இருக்கும். பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாலே தாய் தந்தையரின் அதீத அன்பையும் பாசத்தையும் பெற்றவர்களாக இருப்பார்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இவங்களும் அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா மேல ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் கேட்காட்டியும் முடியும், சில முக்கிய முடிவுகளையும் அறிவுரை சார்ந்த விஷயங்களையும் அவங்க சொல்ல போகும்போது சரிங்கம்மா சரிங்கப்பான்னு கேட்டுக்கக்கூடிய நட்ச நபர்களா வந்து இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. இது இவர்களுடைய ஒரு அருமையான குணம், சொல்வதை கேட்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி தனது மனதிற்குள்ள உயர்வான சிந்தனைகளையும் எண்ணங்களையும் கொண்ட நபர்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருப்பார். எந்த ஒரு கீழ்த்தட்டு நிலையில் உள்ள நபர்களாக இருந்தாலும் சரி, தனது ம மனதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு உயர்வான சிந்தனை வைத்துக் கொண்டே இருப்பாங்க. நான் இப்படி வரணும் வாழ்க்கையில, இப்படி எல்லாம் செய்யணும், ஒரு பொதுப்படையான விஷயமா இருந்தாலும் கூட அந்த பொதுப்படையான விஷயத்தை உயர்வாக நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். மனதிற்குள்ள உயர்வான சிந்தனையும் எண்ணையும் எண்ணத்தையும் கொண்ட நபர்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். ரொம்ப இனிமையா பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கவங்க கூட அப்படியே அந்த அவங்ககிட்ட போய் பேசிட்டு வாடா அஞ்சு நிமிஷம் பேசினா உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும், மனசுல இருக்க கவலையெல்லாம் போயிருன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அது இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இனிமையா பேசக்கூடிய நபர்கள். ஆஹ் ஒரு ஒரு விஷயத்தை எந்த ஒரு விஷயத்தை அவங்க கிட்ட கொடுத்தாலும் சரி, அந்த விஷயத்தை மாத்தி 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 பேசி கடைசியில அது ஒரு வடிவமா ஒரு சப்ஜெக்டா கொடுத்துருவாங்க. தன்னோட தனக்கு முன்னாடி உட்கார்ந்து அந்த தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் தன்னோட பேச்சால் கட்டி போடுகின்ற அந்த கட்டி போட்டு உட்கார வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அவ்வளவு ஒரு திறமையான பேச்சாளராக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. மத்த இப்பதான் ஒருத்தங்கிட்ட பழகுன மாதிரி இருக்கும், ஆனா அவங்ககிட்ட போய் உட்காந்து பேசி ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அவங்ககிட்ட பழகுன மாதிரி அவனோட சொந்த கதை, சோக கதை, துக்கம், துயரம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையும் கேட்டு தன்னுடைய அனுபவ பாடங்கள், தன்னுடைய கஷ்டம், துக்கம் எல்லாத்தையும் அவங்ககிட்ட பகிர்ந்து ரொம்ப வருஷம் பத்து வருஷம் அவங்ககிட்ட பழகுன மாதிரி எல்லா விஷயம் பகிர்ந்து அவனுக்கு வாழ்க்கையில தான் பட்ட அனுபவ பாடங்களை அவனுக்கு சொல்லி நீ இப்படி எல்லாம் இருப்பா, இனிமேல் இப்படி இருக்காது, அவனோட பிரச்சனையை இவங்க பிரச்சனை வாங்கி இவங்க பிரச்சனையை வாங்கி மனசுக்குள்ள போட்டு இவங்க கவலைப்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அவனை நினைச்சு இவங்க இவங்க கவலைப்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
தன்னுடைய அனுபவ பாடத்தை வந்து அவனுக்கு சொல்லி நீ இப்படிலாம் இரு, இப்படிலாம் நடந்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இதெல்லாம் உனக்கு பிரச்சனையா மாறி இருப்பா, இப்படிலாம் செய்யாத, நல்லா இரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அனு வாழ்க்கையில பட்ட அனுபவ பாடத்தை அவனுக்கு சொல்லி கொடுக்கணும், அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தன்னுடைய அனுபவ பாடங்களை சொல்லும் போகும்போது சிலர் வந்து அதை ஏற்றுக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதை அதை கேட்டு அதை வாங்கி வாழ்க்கையில அவர்கள் சில நேரங்களில் அதை பயன்படுத்தி நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. சில நேரங்கள்ல என்னடா எப்ப பாரு ஏதோ ஒன்று பேசிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரக்காரர்களை சொல்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதனால யார்கிட்ட என்ன பேசணும், எந்த நபர்கிட்ட நம்ம என்னென்ன பேசணும் அப்படிங்கிறத யோசிச்சு சில முடிவுகளை எடுத்து பேசும்போது வாழ்க்கையில இவங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்புகள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரருக்கும் இருக்கு. அதிகமா எல்லாத்துலையும் தேவையில்லாத விஷயங்களை பேசுறது வந்து குறைச்சிக்கணுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மனம் வந்து இங்க இருக்கும், மனம் வந்து உடல் வந்து இங்க இருந்தாலும் சாரி, உடல் வந்து இவர்களுக்கு இங்க இருந்தாலும் கூட இவர் மனது பாத்தீங்கன்னா அப்படியே உலகம் ஃபுல்லா பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு தேசாந்திர பயணம் போகணும், ஒரு ஆன்மீக சிந்தனை போகணும், உலகம் சார்ந்த விஷயங்களில் அழகா சுற்றி சுத்தி பார்க்கணும், எல்லாம் ஈடுபடணும், சம்பாரிச்ச பணத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம், உலகம் சுற்றி சம்பாரிச்ச பணத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து மனதிற்குள்ள வைத்துக்கொண்டே வாழக்கூடிய நபர்களா இருப்பார்கள். நிறைய ஆன்மீக பயணங்கள், கோயில் யாத்திரைகள் போகணும் எண்ணத்தை மனசுக்குள்ள வச்சுக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். நிறைய பேர் அதை பயன்படுத்திடுவாங்க, நிறைய பேர் அந்த மாதிரி வாழ்ந்துருவாங்க. நிறைய பேர் மனசுக்குள்ள அதை வச்சுக்கிட்டே அந்த எண்ணத்தை வைத்துக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களை எவ் யார் ஒருவர் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களை எப்படி பயன்படுத்துகிறார்களோ அந்த குணத்திற்கு தகுந்த மாதிரி நான் நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எப்படி நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சுத்தியல் வந்து இருக்கு அப்படின்னா சுத்தியில ஆணி அடிக்கவும் பயன்படுத்தலாம், ஒருத்தர் மண்டையை உடைக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அந்த மாதிரி தன் தன்னை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு தகுந்த மாதிரி தன்னோட குணத்தை ப காட்டிக்கொள்ளக்கூடிய நபர்களா இருப்பாங்க. நல்ல குணத்துல பயன்படுத்தினாங்கன்னா, நல்ல எண்ணத்துல இவங்களை பயன்படுத்தினாங்கன்னா நல்ல நல்ல மரியாதையா பேசுவாங்க, கரெக்டா பதில் சொல்லுவாங்க. இவங்ககிட்ட வேற மாதிரியா பேசுனாங்கன்னா அதற்கு தகுந்த மாதிரியான பதிலை கொடுக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. அதற்கு தகுந்த அதற்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களை காட்டக்கூடிய நபர்களா இருப்பாங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி இந்த குருமார்கள், தன்னுடைய அனுபவத்துல தன்னை விட அனுபவத்தில் மூத்த மூத்தவர்கள், சில அனுபவ பாடம் பெற்றவர்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு அறிவுரையோ இல்லை இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்தெல்லாம் சொன்னாங்கன்னா சரின்னு சொல்லி கேட்டுக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஏதோ ஒரு அறிவுரையெல்லாம் சொல்றாங்கன்னா அதை சரிங்க அப்படின்னு கேட்டுக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். மற்றவர்களாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் வேலையை பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லாம பெரியவர்கள் சொல்லுவதையும் அனுபவம் அனுபவம் வாய்ந்த நபர்கள் சொல்லுவதையும் கேட்டு நடந்துக்கக்கூடிய நபர்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. சில நேரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் ஒரு பொருளை கொண்டு போய் தினமும் கரெக்டாக வைக்கக்கூடிய இடத்துல தான் வைப்பாங்க. ஆனா அது எந்த இடத்துல வச்சனே காலையில மறந்துடுவாங்க. பொருளை அடிக்கடி துளைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர். ஒரு பொருள் இப்பதான் வாங்கி ஒரு மூணு மாசம் யூஸ் பண்ணியிருப்பாங்க, பார்த்தா திடீர்னு அந்த பொருளை காணன்ட்டு வந்து நிற்பாங்க. இல்ல வச்ச இடம் தெரியாம கூட தேடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பொருளை அடிக்கடி துளைக்கக்கூடிய நபராக, இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி மற்றவர்களுக்கு நீங்க என்னதான் நல்ல பிள்ளையா நடந்துக்கணும்னு நினைச்சாலும் சரி, ஒருத்தனுக்கு தேடி தேடி போய் உதவி செஞ்சு அவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, வாழ்க்கையில அவனுக்கு தங்கமா கொண்டே அவனுக்கு கொண்டே கொடுத்தாலும் சரி, உங்களை அவன் ஒரு எதிராளி போலதான் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். மற்றவர்கள் வந்து உங்களை வந்து ஒரு எதிராளி போல பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால வாழ்க்கையில வந்து அவன் அவன் பாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டு இருக்கிற, நான் என் பாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொல்லி இருக்கிறது வந்து ரொம்ப உத்தமம். அந்த மாதிரி இருக்கிற இருப்பது வந்து இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். அவன் அவன் பாட்டுக்கு வேலையை செஞ்சுட்டு இருங்கப்பா அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை ஞானம் கொண்டவர்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட மண்டையில ஏறாது. ஆனா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை வந்து சொன்னீங்கன்னா அதற்கு அந்த விஷயத்தை பத்தின ஒரு அடிப்படை நாலு விஷயமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு இயற்கை ஞானம் வந்து கடவுள் இவருக்கு கொடுத்தது. ஏன்னா இவருக்கு அதிபதியா வரக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானே ஒரு அறிவு சார்ந்த கிரகம், அறிவுரை சொல்லக்கூடிய கிரகம், போதனை சொல்லக்கூடிய கிரகம். குரு அப்படின்னா எப்படி இருப்பாரு? ஒரு பத்து பேத்துக்கு நல்லா ஒரு வாழ்க்கையில சொல்லக்கூடிய விஷயங்களை தேர்ந்தெடுத்து சொல்லணும், அவங்களுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்லணும், போதனை சொல்லணும் அப்படிங்கிற கிரகம் தான் குரு பகவான். அந்த குரு பகவான் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியா வர்றதுனால வாழ்க்கையில எந்த விஷயத்தை எடுத்தாலும் அந்த விஷயத்தை அந்த விஷயத்தை பத்தின ஒரு அடிப்படை ஞானம் வந்து ஒரு நா நாலு விஷயமாவது இவங்க தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இயற்கையா ஞானம் படைத்தவர்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு நாற்பது வயசு ஐம்பது அறுபது வயசுக்கு அப்புறம் வாழ்க்கையில நான் எல்லாம் பார்த்துட்டேன்டா அப்படிங்கிற ஒரு அனுபவ பாடம் ஒருத்தருக்கு ஒன்று கிடைக்கும் பாத்தீங்களா? அது வந்து இவர்களுக்கு இளமையிலே கிடைச்சிரும். ஒரு முப்பது வயசுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடங்களை வாழ்க்கையில சந்திச்சிருவாங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்கள். இவன் இவன் இப்படித்தான், இவங்ககிட்ட இப்படி நடந்துகிட்டாதான் நம்ம பொழைக்க முடியும், சொந்த பந்தம் எல்லாம் அப்படி சொல்றாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு ஞானி மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஐம்பது வயசு அறுபது வயசுல ஒருத்தர் பேசக்கூடிய அந்த அனுபவ பாடத்தை வந்து சின்ன வயசுலேயே பேசக்கூடிய நபர்களா மாறிடுவாங்க. இளமையிலே அந்த ஒரு அனுபவ பாடத்தை பெற்றவர்களாகவும் வாழ்க்கைனா இதுதான், நீதியா நடந்துக்கணும், நேர்மையா நடந்துக்கணுங்கிற அந்த அனுபவ பாடத்தை இளமையிலே பெறக்கூடிய நபர்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா இளமையிலே சனி திசையை கிடக்கிறதுனால இளமையிலே பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரர்கள் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வருமானம் பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. சின்ன வயசுலேயே வேலைக்கு போறது, வருமானம் பண்றது அப்படிலாம் இருக்கும். எத்தனை உயர்கல்விகள் படித்தாலும் மனதிற்குள்ள ஒரு சிந்தனை வைத்துக் கொண்டே இருப்பாங்க. இவங்க ஒரு தொழில் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நம்ம பிஸ்னஸ் பண்ணி சாதிக்கணுங்கிற எண்ணம் வந்து ஒரு மனதுக்குள்ள இயல்பாகவே இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி தன்னோட பாதி வயதுக்கு மேல ஒரு முப்பது வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா சில புதிய விஷயங்களை கற்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். திடீர்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஒரு கல்வி கத்துக்கிற கூட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இளமையிலே கல்வி தடை செய்ய தடை செஞ்சிருப்பாங்க. திடீர்னு முப்பது வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு டிகிரி வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருப்பாங்க, அந்த விஷயத்தை சார்ந்து சில புதிய விஷயங்களை கத்துக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லை புதுசா இதை விட்டுட்டு போய் ஏதாவது புதுசா ஒரு விஷயத்தை கத்து அதுக்கு மேல அதை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆஹ் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும்.
தன்னுடைய பிற்பகுதி வாதி பிற்பகுதி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, கடைசி காலங்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஞானப்பாதையை தேடி பயணிக்கக்கூடிய நபர்களா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மாறிடுவாங்க. அது இயற்கை ஞானம் அவர்களுக்குள்ள இருக்கிறதுனால அந்த விஷயத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடும். இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடுன்னு என்னடா காசு பணம் எல்லாம் நான் பார்த்துட்டு அப்படிங்கிற அந்த அனுபவ பாடம் சின்ன வயசுல அவங்களுக்கு கிடைச்சனால அது சார்ந்த விஷயங்களை அப்படியே பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஒரு சிறப்பு அம்சங்களை கொண்டவர்களாக புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. உங்க வாழ்க்கையை வந்து இளமையிலிருந்து நல்லா திட்டமிட்டு வாழ பழகிக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையை ஒரு சக்கரம் போல இவர்களை சுழக்க சுழன்று அடிக்க ஆரம்பிச்சிடும். முப்பதா ஒரு ரிலாக்ஸ் ஆகி ஒரு பிரச்சனையை முடிச்சு உட்காரக்கூடிய சூழ்நிலையில அடுத்த பிரச்சனை வந்து ரெடியா நிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால சரியான ஒரு முறையான ஒரு இறை வழிபாடு மூலியமாக வாழ்க்கையை கரெக்டா அமைத்துக் கொள்வது அதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப வந்து மிகப்பெரிய வெற்றிகளை தேடித்தரும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இப்ப நான் சொல்லியிருக்க பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுடைய ஒரு பொதுவான பலன், அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி சொல்லியிருக்கேன். இது அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில, கிரகங்கள் அமர்ந்த அடிப்படையில, ஆஹ் லக்னங்களின் அடிப்படையில பலன்கள் மாறுபடும். இது அவரவர் சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பலன் சொல்லும்போது இன்னும் திறம் சூப்பரா நம்ம வந்து அவங்களோட பலன்களை வந்து அவங்களோட விஷயங்களை நம்மளால் எடுக்க முடியும். நான் பேசியிருந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.